அல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த ஏழாவது மாதத்தை காண தேவன் கிருபை தந்தார். அல்லேலூயா. எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு மாதமும் அவர் நம்மை நடத்தி அவருடைய மகிமையின் பிரசன்னத்திற்குள்ளாகவே நம்மை கொண்டு போகிற நல்ல தகப்பன், ஆத்துமாக்களை அவருக்கு நேராய் திருப்புகிற நல்ல தகப்பன்.
ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அவர் நம்மோடு கூட பேசுகிறவர், நம்மோடு கூட நடக்கிறவர், நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய இயேசு நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இந்த நேரத்தில் நம்ம யாரை பார்க்க வந்திருக்கிறோம்?
ஹalleluya.
ஹல்லேலூயா. யாரை பார்க்க வந்திருக்கிறோம்?
இயேசு.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
ஃபர்ஸ்ட்ல பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட பிரைஸ் லார்ட் சொல்லுங்க.
ஹalleluya.
ஹல்லேலூயா. பக்கத்தில் பக்கத்தில் உள்ளவங்கள பாருங்க. ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஃபர்ஸ்ட்ல பக்கத்தில் உள்ளவங்கள முதலாவது பாருங்க.
ஆமென்.
போன வாரம் வந்தாங்க, இந்த வாரம் வரலையே, அப்படி யாராவது இருக்காங்களா?
ஆமென். ஹalleluya.
ஒரு மாசமா வராமல் இருக்கிறாங்களா? ரெண்டு மாசமா, மூணு மாசமா யாராவது இருக்காங்களா?
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம மூணு மாசம் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நம்ம விசாரிக்கிறவர்களா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
ஹalleluya.
விசாரிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். ஹல்லேலூயா. நம்ம பார்த்து ஆத்துமாக்கள் சபைக்கு வரணும். ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம பார்த்து ஆத்துமாக்கள் சபைக்கு, நம்ம பார்த்து ஆத்துமாக்கள் வராமல் இருக்கக்கூடாது. நம்ம பார்த்து ஆத்துமாக்கள் சபைக்கு வரணும். நம்ம சாட்சியை பார்த்து இவங்க இயேசுனுடைய பிள்ளைன்னு சொல்லணும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஏனென்றால் நம்ம இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உற்சாகத்தோட நம்ம yesu nallavar ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார் என்கிற பாடலை நம்ம உற்சாகத்தோடு கூட நம்ம பாடுவோம். எல்லாம் கரங்களை தட்டி.
ஆமென். ஹalleluya.
Nam yesu nallavar ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர். ஆமென்.
ஒருபோதும் கைவிடார்,
ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்
சேர்ந்து நாம் துதிப்போம், சத்தா மிதிப்போம், சுதந்தரிப்போம்.
ஒன்று சென்று சேர்ந்து நாம் துதி சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதன். நம் இயேசு, நம் இயேசு,
நல்லவர் ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
நம் இயேசு நல்லவர்.
இயேசு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
ஹல்லேலூயா. ம் ஹல்லேலூயா. ஆராதனை வார வாரம் நம்ம செய்கிறோம், அப்படிதானே? வார வாரம் துதிக்கிறோம். டெய்லி வீட்டில் நம்ம துதிக்கிறோம். டெய்லி வீட்டில் நம்ம ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு மாற்றம் இருக்கணும் அப்படின்னா கடமைக்காக ஆராதனை செய்யவே கூடாது. கடமைக்காக அவரை நோக்கி பார்க்கவே கூடாது. ஹல்லேலூயா. வார்த்தைகளை உணர்ந்து பாடணும். இயேசு நல்லவர், என்னோடு கூட இருக்கிறார். அதை பாடும்போது அந்த உணர்வோடு நம்ம பாடணும். ஹல்லேலூயா. அது அதிசயமானவர் ஆறுதல் செய்கிறார் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் அவர் ஆறுதல் செய்கிறவர். ஹல்லேலூயா. நான் துதிக்கும் போது சாத்தான் என்ன பண்ணப்படுறான்? துரத்தப்படுறான். எவ்வளவு தூரம் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்த்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த துதிக்கிறோமோ அவ்வளவாய் சாத்தான் என்ன பண்ணப்படுகிறான்? வெட்கப்படுகிறான். உங்க குடும்பத்தை விட்டு, உங்களுடைய வேலை ஸ்தலத்தை விட்டு, உங்களுடைய சம்பளத்தை விட்டு. ஏன்னா சாத்தான் தான் சம் ஆசீர்வாதத்தை என்ன பண்றவன்? தடை பண்ணுகிறவன். அப்போ அந்த உணர்ந்து நம்ம பாடணும். நான் துதிக்கும் பொழுது என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வீட்டில், என்னுடைய பிள்ளைகளிடத்துல, என்னுடைய வேலை ஸ்தலத்தில், என்னுடைய சம்பளத்தில், என்னுடைய எதிர்காலத்தில் என் தேவன் மாற்றத்தை கொடுக்க போதுமானவர். ஹல்லேலூயா. ஆகவே உணர்ந்து நம்ம பாடும் பொழுதுதான் மாற்றம் உண்டாகும். உணர்ந்து பாடும் பொழுதுதான் அபிஷேகம், வல்லமை இறங்கும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. வெறுமனே கடமைக்காக நம்ம பாடவே கூடாது. ஹல்லேலூயா. நீங்க இங்கே எந்த இடத்துல இருந்தாலும், நீங்க தனி ரூம்ல இருந்து ஜெபிக்கும் பொழுது இது ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரு, நான் அவரை துதிக்கிறேன், நான் துதிக்க துதிக்க அவருடைய பிரசன்னம் என்ன சூழ்ந்து நிற்கிறது அப்படின்னு நீங்க விசுவாசத்தோடு உணர்ச்சி உணர்வு பூர்வமா அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மாற்றத்தை காண்பீர்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ என் இயேசு சர்வ வல்லவன். ஒரு சொல்லுங்க, என் இயேசு ஆமென்.
சர்வ வல்லவர் சமாதானம் தருகிறார், உனக்கு சமாதானம்
சம தானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து
நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம்,
தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு, நம் இயேசு நான் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான்.
நல்லவர்,
ஆமென். ஒரு விலகிடார். நம் இயேசு, நம் இயேசு நல்லவர். ஆமென். ஒரு போதும் கைவிடா. கண்ணீரை காண்கிறார், கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார். கண் நம்முடைய கண்ணீரை காண்கிற நல்ல தகப்பன். உணர்வோட சொல்லுங்க, என் கதறலை என் இயேசு கேட்கிறவர். வேதனை என் வேதனை அறிகிறாரே, வேதனை அறிகிறார். ஆமென். விடுதலை தருகிறார், எனக்கு விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். எதிர்காலம், எதிர்காலம் எனக்குண்டு. உணர் சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, எனக்கு எதிர்காலத்தை தருகிறவர் இயேசு. ஆமென். எதிர்காலம், ஆமென். எதற்கும் பயமில்லை, அதிகாரம் கையிலே. இயேசு என்கிற அதிகாரம். ஆமென். இந்த தேசத்தை, ஆமென், ஆமென், இந்த தேசத்தை ஆளுவோம். கேம்ப ஹல்லேலூயா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நொறுங்குண்ட நொறுங்குண்ட நோக்கிடு இயேசு. ஆமென். நொறுங் ஹல்லேலூயா. கூப்பிடு உண்மையா, இன்று கூப்பிடு உண்மையா, உன் குறையெல்லாம் நீக்குவாம், உன் குறையெல்லாம் நீக்குவார். ஒன்று சேர்ந்து தேசத்தை, ஆமென், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு ஒருபோதும் கைவிடாத நல்ல தகப்பன். ஆமென். நண்பனே கலங்காதே, நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே, நண்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்ணீரை காண்பவர், ஓ ஹல்லேலூயா, துடைப்பவர், இதோ கதவண்டை நிற்கிறார், உன் கதவண்டை நிற்கிறார் இயேசு. ஒன்று சேர். ஆமென். மிதிப்போம் தேசத்தை சுதந்தரிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். Nam yesu nallavar, ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்ல. ஆமென். ஒருபோதும் கைவிடாத நல்ல தகப்பன். விலகிட. ஒன்று சேர்ந்து, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆமென். ஹல்லேலூயா. ஒன்று தரிப்போ. அப்படியே கரங்களை தட்டி உற்சாகத்தோடு கரத்தை தட்டி நன்றி செலுத்துங்க. வாய்களை திறந்து முழு இருதயத்தோட, முழு ஆத்துமாவோட, முழு பலத்தோட நன்றி ஏசப்பான்னு சொல்லுங்க. நன்றி ராஜாவேன்னு சொல்லுங்க. பாதுகாத்தீங்களே அப்பா, பலப்படுத்தினீங்களே, பிள்ளைகளை கால பண்ணினீங்களே, சுகபலத்தோடு சபைக்கு வர வைத்தீங்களே, உம்முடைய சமூகத்தில் என்ன நிற்க வைத்தீங்களே, இந்த ஏழாவது மாதத்தை காண கிருபை தந்தீங்களே. உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை, நான் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை அப்பா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. என்னோடு கூட இருக்கிறீங்க, என்னோடு கூட இருக்கிறீங்க. உமக்கு நன்றி ராஜாவே, உமக்கு நன்றி ராஜாவே, உமக்கு நன்றி. தாவீதின் குமாரனே உமக்கு நன்றி. இயேசு என்ற நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இரட்சகர் என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே, எங்கள் நல்ல மேய்ப்பரே, யெகோவா ராஃபா குணமாக்கினவரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி ராஜாவே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. வாய்களை திறந்து அப்பா உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ராஜாவே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க.